ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனலுக்கு நீங்கள் நம்ம சேனலில் பச்சைப்பயிர் வச்சு நாலு விதமான ரெசிபி செய்ய போகிறோங்க ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா காலையில் சூப்பரான ஒரு ட்ரிங்க்ஸ் மத்தியான ஒரு லன்ச் பாக்ஸு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு விதமான ரெசிபி இந்த பச்சைப்பயிர் வச்சு எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து சத்துமா ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டோம் மில்ல டாட்டா மாவு சப்பாத்தி மாவு வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டுக்கோ உங்களுக்கு தேவைப்பட்டதுனா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் ஆகணுங்க நான் டீட்டெயிலெல்லாம் சென்ட் பண்ணுறேன் இப்போ ஒரு கப் அளவு பச்சை பயிரை நான் எண்ணெயை ஊற்றாமல் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க நல்லா சிம்ளே வச்சு பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க இது மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம பச்சை பயிரை ஒரு தட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிடலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது ஈரம் இல்லாத மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்த பச்சை பச்சைப்பயிறை சேர்த்து மூடி போட்டு மூடிட்டு நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு ஒரு அகலமான பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கரண்டி வச்சு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சல்லடையில் ஜளிச்சு எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சளிச்சு எடுத்துக்கோங்க பச்சைப்பயிரை சளிச்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துருக்கேன் கடலை மாவையும் பார்த்திங்கன்னா நல்லா சல்லடையில் அரை கப் அளவு பார்த்திங்கன்னா அரிசி மாவு மூணையுமே பார்த்திங்கன்னா நல்லா சல்லடையில் சளிச்சு எடுத்துக்கோங்க அப்போ தான் பார்த்திங்கன்னா முறுக்கு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக நம்ம பிழிகிறதுக்கும் ஈஸியாக வரும் மூணு மாவையும் நல்லா சளிச்சு எடுத்ததுக்கப்புறம் காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க நான் அரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் உப்பு கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் எள் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன் இங்கே எள்ளுக்கு பதிலாக நீங்கள் ஓமம் கூட சேர்த்துக்கலாம் நல்லா வாசமாக இருக்கும் ஸோ உப்பும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அந்த மசாலா எள் உப்பு எல்லாம் மாவில் படுற மாதிரி தண்ணி தெளிக்காமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க மொத்தமாக சேர்த்துற வேண்டாம் சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக கொஞ்சம் லூஸாக பார்த்தீங்கன்னா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க அப்போ தான் பார்த்திங்கன்னா முறுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் நல்லா எடுத்ததுக்கு எடுத்ததுக்கப்புறம் நம்ம முறுக்கு அச்சு எடுத்துக்கலாங்க ஒரு ஓல் சுள்ள ஸ்டார் அச்சு தான் நான் எடுத்து எடுக்கிறேன் நீங்கள் இதை முறுக்கு மாதிரி கூட பழைய நல்ல பட்டர் முறுக்கு மாதிரி கூட மொத்தமாக நீங்கள் ஊற்றிட்டு நம்ம கைட்டை பார்த்திங்கன்னா உடச்சி கூட விட்டுக்கலாம் நல்லா பிசஞ்ச மாவை பார்த்திங்கன்னா ஓவல் சேஃப்பில் உருட்டிட்டு முறுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க முறுக்கு அச்சில் பார்த்திங்கன்னா நல்லா நான் எண்ணெய் தடவிட்டேன் இப்போ முறுக்கு மாவை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மூடிட்டு இப்போ நம்ம ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாங்க முறுக்கு ஒன் போல் வருதான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க புரிகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் மாவு பசங்கன்னா நல்லா ஈஸியாக இந்த மாதிரி முறுக்கு கூட நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம் இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு என்ன சேர்த்துக்கிறேங்க என்ன சேர்த்துட்டு இப்போ பொறுமையாக பார்த்திங்கன்னா புழிஞ்சு விட்டுக்கலாம் டக்குன்னு வேகமாக புழிஞ்சிட்டு நீங்கள் பார்த்திங்கன்னா முறுக்கு குழலாம் எடுத்துடணும் நீங்கள் கை வச்சு புழிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த முறுக்கு வந்த ஆவி பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஹீட் வந்து கையில் படும் அதனால் நீங்கள் வேகமாக புழிஞ்சிட்டு டக்குன்னு சிம்மலே வச்சு புழிஞ்சிட்டு நீங்கள் நான் எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம் சிம்லேயே பார்த்தீங்கன்னா மிதமான சூட்லேயே முறுக்கை வேக வச்சு எடுத்துக்கிடலாம் முறுக்கை மாற்றி போட்டும் நல்லா வெந்து எண்ணெயோட சலசலப்பு அடங்கும் அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கை எண்ணெயிலேருந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க வேறு பேப்பருக்கு இல்லை வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம் இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா முறுக்கையும் நான் பிழிஞ்சு முறுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் மொத்தமாக ரெடி பண்ணி கூட நிறைய ரெடி பண்ணி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க ஒரு ஏர்டைர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு வாரம் வரைக்கும் கூட இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா நல்லா முறுமுறுன்னு சூப்பராக இருக்கும் சூப்பராக பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு பச்சை பயிறு முறுக்கு நல்லா மொறுமொறுன்னு ரெடி பண்ணியாச்சுங்க ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா காலையில் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக்ஸ் ரெசிபி பயிறு வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க ஒரு ஒரு டம்ளர் அளவு நான் பச்சைப்பயிறை மண்கடாயில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வருத்ததுக்கப்புறம் கால் டம்ளர் அளவு அரிசி சேர்த்துக்கிறேன் அரிசியும் பச்சை பயிரும் நல்லா வருந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துட்டு பச்சைப்பயிர் அரிசியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா குறைக்கொறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க மெய்ய அரைக்காமல் இந்த மாதிரி குறக்குறப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நீங்கள் உடச்சிட்டு செய்யும்போது சீக்கிரமே பார்த்திங்கன்னா வெந்துடும் இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவு பச்சை பச்சைப்பயிருக்கு மூணுலேருந்து ஒரு நாலு டம்ளர் வர நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க உங்கள் கஞ்சிக்கு லிக்யூடாக வேணும்னா இன்னும் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க லைட்டாக பார்த்திங்கன்னா ஸ்பூன்ல எள்ளி சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கஞ்சி மூணுலேருந்து ஒரு நாலு டம்ளர் வச்சுக்கோங்க தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம ஒன்று ரெண்டாக எடுத்துகிட்டு வந்தால் பச்சைப்பயிறு அரிசியும் சேர்த்துக்கலாங்க சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும் அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அடிப்பிடிச்சிடாமல் நம்ம கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம் நல்லா வெந்து வெந்துருச்சு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வெந்து வந்துருச்சு நான் மூணு டம்ளர் அளவு தான் தண்ணி சேர்த்துருந்தேன் அது இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கஞ்சி மாதிரி கிடச்சிருக்கு நல்லா வெந்துருச்சு இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெங்காயம் சீரகம் கூட தாளித்து சேர்த்துக்கலாம் காரத்துக்கு இல்லைன்னா நீங்கள் நாடு சக்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி கஞ்சி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம் அங்கே வாய்ப்புண்ணு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு நாடு சக்கரை சேர்த்து குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் நாடு சக்கரைக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி பனைவெல்லம் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் இப்போ நாடு சக்கரை சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம் கலந்து கொடுத்து அந்த சக்கரை மெல்ட் ஆகிற வரைக்கும் அந்த ஹீட்லேயே இருக்கட்டும் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம் நீங்கள் தேங்காய் துருவலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்து சாடும் போது வாய்ப்பு பொண்ணு வயிற்று பொண்ணுக்கெல்லாம் ரொம்பவே அரும் மருந்தாக இருக்கும் தேங்காய் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் தேங்காய் ரொம்ப நேரம் குக்காக கூட அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா தேங்காய் குக்காகி வரட்டும் பச்சை பயிர் கஞ்சியை நம்ம டம்ளர்லாம் சர்வ் பண்ணி வச்சுங்க இந்த பச்சைப்பயிர் கஞ்சியில் பார்த்திங்கன்னா நல்ல நெய்யில் வறுத்த முந்திரி பாதாம் கிறிஸ்மஸ் பழம் எல்லாம் சேர்த்திங்கன்னா நல்லா இன்னும் எனர்ஜியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு காலையில் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸு செஞ்சு கொடுங்க கண்டிப்பாக குழந்தைங்க எனர்ஜியாக இருப்பாங்க அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம மூணாவதாக சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம் இதுக்கு பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறை ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்ல ஊற வச்சு எடுத்துக்கோங்க ஊற வச்ச அந்த பச்சைப்பயிரை பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி நல்லா வடிகட்டிட்டு நல்லா கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு மிக்ஸி ஜாரில் உங்கள் காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு துண்டளவு இஞ்சி வாசனைக்காண்டி பார்த்திங்கன்னா பிரிஞ்சு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வடிகட்டின பயிரையும் இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது பருப்படைக்கு எந்த பக்குவத்தில் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வருவோமோ அந்தளவுக்கு அரைச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம் நான் ரெண்டு தடவை சேர்த்து நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கிட்டேன் உங்ககிட்ட கம்மியாக இருந்தால் ஒரே தடவை மிக்சியில் அரைச்சு எடுத்துட்டு வந்துக்கலாம் அரைச்சு எடுத்துட்டு வந்த அகலமான பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துடலாங்க மிக்சர் ஜார்ல சேர்க்கும் போது கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம பார்த்தீங்கன்னா ஒன்னா ரெண்டா அரைச்சுக்கிடுவாங்க முழுசாக பார்த்தீங்கன்னா மெய்யாக அரைச்சிடக்கூடாது நம்ம பருப்பு வடைக்கலாம் மசால் வடைக்கலாம் எப்படி ஒன்று ரெண்டாக தண்ணி சேர்க்காமல் அரைப்போமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அரைச்சு எடுத்துட்டு வந்தாச்சு ரெண்டு தடவை நான் அரைச்சிட்டு வந்ததையும் சேர்த்துக்கிறேன் கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலை வெங்காயம் மல்லித்தலை எல்லாம் சேர்க்கறதுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க மாவு கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்குது அதனால நான் ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவும் சேர்த்துட்டுறேன் உங்களுக்கு மாவு நல்லா திக்னஸாக இருந்துச்சுன்னா இந்த மாவு நீங்கள் சேர்க்க தேவையில்லை அரிசி மாவும் கடலை மாவும் சேர்க்க தேவையில்லை மாவு எல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் அதிக மாவு சேர்த்திங்கன்னா உள்ள வடை உள்ள பார்த்திங்கன்னா மாவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் நல்லா பிசைஞ்சிட்டு மீடியம் சைஸ் உருண்டைகளாக நம்ம உருட்டி வச்சுக்கிட்டோன்னா எண்ணெய் உடனே டக் டக்குன்னு நம்ம வடையை தட்டி நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாங்க இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கணும் ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வடை பார்த்திங்கன்னா மேலெலாம் கருக்கிட்டு உள்ளே மாவாக இருக்கும் அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம எண்ணெய் உடனே நம்ம வடையை தட்டி தட்டி சேர்த்துக்கலாங்க வடையை உடனே பார்த்திங்கன்னா அடியிலேருந்து நம்ம கலந்து விட்டுறக்கூடாது ஒரு நாளில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தன்னால் பார்த்திங்கன்னா வடை நல்லா மேலே எலும்பி வந்துடும் அந்த பக்குவத்தில் நம்ம திருப்பி போட்டு ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக சவந்தொடனே நம்ம எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டா சூப்பராக நல்லா ஹெல்தியான பச்சை பயிர் மசால் வடை ரெடி ஆகிடுச்சுங்க இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற எல்லா மாவுலையும் நான் வடை செய்து தட்டி சேர்த்துக்கிறேங்க இப்போ ரெண்டாவது பேச்சுமே நான் வடையாக தட்டி சேர்த்து பொன்னிறமாக சவந்தோனே நான் எடுத்துக்கிறேன் நீங்கள் இந்த பச்சை பார்த்தீங்கன்னா மொளை கட்டி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் கட்டின பயிரில் கூட நீங்கள் வடை செய்யலாங்க ரொம்ப ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு சூப்பராக வடை இந்த வடை பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம கடலைப்பருப்பு வச்சு செய்கிற மசால் வடை மாதிரியே தான் இருக்கும் வேறு எந்த சேஞ்சுமே இருக்காது ஆனால் இது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் இந்த வடை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வெளியில் மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் நாலாவதாக பயிறு வச்சு ஒரு சூப்பராக பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம் அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோ அரை டம்ளர் அளவு பயிறு எடுத்துக்கேன் ரெண்டையும் கழுவி எடுத்துக்கிடலாம் குக்கரில் தான் இன்றைக்கி சாதம் செய்ய போகிறேங்க குக்கரில் ஒன்று வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வரை ஆயில் சேர்த்துக்கிறாங்க கால் டீஸ்பூன் அளவு கடுகு கடுகு நல்லா வெடித்தோடனே கால் டீஸ்பூன் அளவு சீரகம் சீரகம் நல்லா பொறிஞ்சி வரட்டும் அது வரைக்கும் பார்த்திங்கன்னா லேசாக ஒரு தடவை வறுத்து கொடுத்துக்கலாம் சீரகம் நல்லா பொருந்தோன்னே நான் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா முழுசாவே சேர்த்துருக்குறேன் முழுசாக தோல் உரிச்சுட்டு அதில் நடுவில் நடுவில் கீரை மட்டும் போட்டுட்டு சேர்த்துக்கிறாங்க ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பல் அளவு பூண்டு வெள்ளை சேர்த்துக்கலாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதுனால் மீடியம் சைஸ் அளவு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கவும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கருப்பில் சேர்த்துட்டு முப்பது செகண்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு சின்ன தக்காளியாக எடுத்துக்கேன் நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளினா ஒரே ஒரு தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா தோல் சுருங்குற வரைக்கும் நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாங்க ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளியோட தோல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்தோன்னே இதில் மசாலா சேர்த்துக்கலாங்க அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்து எடுக்கிறேன் நீங்கள் தனி மிளகாய் தூள் பதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம் சாம்பார் பொடி கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன் மஞ்சள் தூள் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு எடுக்கிறேன் பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன் இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க இந்த மசாலாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம் மசாலா பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிடாமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க மசாலாவோடய ராஸ்மல் போனதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணியும் அரை டம்ளர் அளவு பச்சை பயிரும் எடுத்துக்குவேன் அதுக்கு மூணு டம்ளர் அளவு பார்த்திங்கன்னா நான் தண்ணி சேர்த்துருக்குறேன் நீங்கள் உங்கள் வீட்டில் சாப்பாட்டு அரிசிக்கு ரெகுலராக அளவுக்கு தண்ணி வைப்பீங்களோ அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க நான் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணியும் அரை டம்ளர் அளவு பருப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணியும் கரெக்டான அளவாக இருக்கும் என்னோடய ரைஸ்க்கு நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா நான் எடுத்திருந்த அரிசியும் பருப்பையும் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் குக்கரில் சேர்த்துக்கிறேங்க இந்த பயிர் சாதம் நல்லா ஹெல்தியான ஒரு சாதம் நீங்கள் இந்த முளக்கட்டி கூட இந்த மாதிரி சாதம் பண்ணிக்கலாங்க இதில் முக்கால் அளவு வர உப்பு சேர்த்துக்கலாங்க உப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க கொதிச்சதுக்கப்புறம் இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டு மூடிக்கலாங்க நான் கல் உப்பு சேர்த்துருக்கிறதுனால ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நல்லா கல் உப்பு கறையும் அதனால் இந்த ஸ்டேஜில் நான் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிட்டு மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் பார்த்திங்கன்னா ரெண்டு விசிலும் மீடியம் ஃப்ளேமில் நான் ரெண்டு விசிலும் விட்டு எடுத்துக்கிறேன் நீங்கள் ரெகுலராக உங்கள் வீட்டில் சாப்பாட்டு அரிசிக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அளவுக்கு பார்த்திங்கன்னா விசில் விட்டு எடுத்துக்கோங்க இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகிடுச்சு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க ஏர் ஃபுல்லாக நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது அதே சமயத்தில் பச்சை பயிருமே நல்லா சூப்பராக நல்லா பூப்போல்ல மலர்ந்து வெந்திருக்குதுங்க நான் அரிசியும் பருப்பையும் கொஞ்சம் நேரம் கூட நான் ஊறவே வைக்கல ஊற வைக்காம பார்த்தீங்கன்னா என்னோடய அரிசி பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் ரைஸை நீங்கள் ஊற வச்சு தான் குக்கரில் சாப்பாடு செய்வீங்கன்னா அரிசி கூடவே பச்சை பயிரையும் ஊற வச்சு இந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு செய்து எடுத்துக்கலாங்க இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணிக்கலாங்க அவ்வளவுதாங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான பயிர் சாதம் நல்லா சுட சுட சூப்பவாக ரெடி ஆயிடுச்சுங்க ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா பச்சைப்பயிர் வச்சு ஒரு சூப்பரான லன்ச் பாக்ஸ் ரெசிபியை நீங்கள் மத்தியானம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க கட்டாயம் விரும்பி சாப்பிடுங்க நல்லா ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் பச்சைப்பயிர் வச்சு முறுக்கு கஞ்சிட்டு ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி வடை ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நான் செஞ்சு காமிச்ச ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம அப்படியே சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாய் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ